பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுக்கறது என்னென்னா, ஒரு கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு ஒம்பது வாரம் போயிட்டு இந்த விளக்கு போட்டு வாங்க, அப்புறம் ஒரு இருபது நூற்றி எட்டு தேங்காய் உடைங்க, இப்படின்றது பரிகாரம் நான் யாருக்குமே கொடுக்குறதே இல்லை. நான் கொடுக்குற பரிகாரம் என்னன்னு பார்த்தா, அங்கே போயிட்டு உட்காந்துட்டு நான் நேராக போன உடனே ஃபஸ்ட்டு நேராக போய் வாஸ்துவெல்லாம் நான் பார்க்குறதே இல்லை. பார்ப்போம், முதல்ல ஈசானியை பார்த்துருவோம், அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து உட்காந்துட்டு அவங்கக்கிட்ட பேசுகிறேன்.
ம்.
ஒரு இந்த குடும்ப தலைவன்கிட்ட அந்த குடும்ப குடும்ப தலைவிக்கிட்டையும் பேசுகிறது தான். இப்போ அந்த அம்மா ஒன்று சொல்லுவாங்க, இவர் ஒன்று சொல்லுவார். இதெல்லாம் ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்க என்ன நிலையில் இருக்காங்க, பொருளாதார நிலைமை என்ன, என் ஏன் அப்படி ஆச்சு அப்படிங்கிறத அவங்ககிட்ட பேசும்போது சில பேர் வந்து போன உடனே சில வாஸ்து நிபுணர்கள்லாம் வந்து போனோடனே சொல்லிடுவாங்க, உன் பொண்ணு வெளியே போயிட்டு இருக்குமே, இல்லை உன் பையன் உன்னை ஃபாரின் போயிட்டுருப்பானே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஓரளவுக்கு நானும் அதை கணிப்பேன். ஆனாலும் அதை நான் பேசுகிறது இல்லை.
ஓ.
ஏன்னா அப்படி சொல்லி நம்ம ப்ரொமோட் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா சில இதில் தவறாக கூட இருக்கும்.
ம்.
இல்லை என் பையன் நல்லபடியாக எங்கே தான் இருக்கிறான் அப்படின்வார்.
ம்.
அதனால் அவங்கக்கிட்ட பேசுவோம், நமக்கு தெரியும் பிரச்சனைகள் இருக்குதுன்னு. இருந்தாலும் ஓரளவுக்கு நம்ம அவங்ககிட்ட எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பக்காவாக ஒரு அவங்களுக்கு ஒரு தீர்வு கொடுத்துடலாம். அப்போ க்ளீனாக நம்ம எதுக்கு இதெல்லாம் கேட்கலாம் அப்படின்னு உட்காந்து பேசிடுவோம்.
ம்.
அதில் சில பேர் இந்த நெகட்டிவ் தாட்ஸ்லேயே இருப்பாங்க சில பேர். அந்த அம்மா நாளைக்கு என்ன கணவர் அப்படி பண்ணிட்டாரு, நிறைய நஷ்டமாயிட்டாரு அப்படின்னு. இதையெல்லாம் ஓரளவுக்கு நான் மைண்டில் ரிசீவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ரவுண்டு போயிட்டு அந்த வீட்டையெல்லாம் பார்த்துட்டு இங்கெங்கே குறை, இவங்களோட இப்போ இவங்க பேசுகிறதெல்லாம் வச்சுட்டு இதுதான் பிரச்சனை அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும் எனக்கும்.
ம்.